Hey hello guys, welcome to your channel. இந்த தனிமை ஒரு போதை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மள ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் பீப்புள்ஸ்க்கு தான் தெரியும். மிச்சம் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பீப்புள்ஸ்க்கு தனிமைனாவே என்னன்னே தெரியாது. இந்த தனிமையில் அப்படி என்னதான் இருக்கு, உங்களை அப்படி என்ன பண்ணுது, அது அது என்ன சாட்டிஸ்ஃபை பண்ணுது, அந்த மாதிரி கேட்குற கேள்விகளுக்கு எல்லாமே இந்த வீடியோவில் ஒரு பார்ட்டாக எடுத்து தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கிறேன். ஒன்றுமே இல்லை, உங்கள் வண்டி எடுத்துக்கோங்க, ஒரு நூறுரூவா இல்லாட்டி இரநூறுவாய்க்கு பெட்ரோல் அடிச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச ஏரியாவை செலக்ட் பண்ணி வச்சுங்க. அந்த வழியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வண்டியை எடுத்து கிளம்பிருங்க. உங்கள் கையில் ஒரு ஏர்பட்ஸ் இல்லை ப்ளூடூத் எதுவாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து உங்கள் கழுத்தில் போட்டு காதில் மாட்டிட்டு கிளம்புங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு Song, Travel அந்த Night சாங்லாம் தெரியும்ல, அந்த மாதிரி ஒரு சாங்ஸ்லாம் செலக்ட் பண்ணி போ போட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஒரு கொஞ்ச நேரத்துலேயே வந்து ஒரு ஜில்லுன்னு காற்று அப்படியே வீசும். அதை அப்படியே ஃபீல் பண்ணிட்டா அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வண்டியை ஓட்டிட்டு கிளம்புனீங்கன்னா வேற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். ஓகேவா? அந்த மாதிரி நீங்கள் போயிட்டு வரும்போது உங்களுக்கு உண்மையிலேயே வேற மாதிரி ஒரு வித்தியாசமாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த ஃபீல் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்கிறத நீங்கள் Travel பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள்.